بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: ما نقص صدقة من مال، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபு தாபியன்கள், சுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், அவுலியாக்கள், இறைநேசர்கள் நம் அனைவரின் மீதும் அல்லாஹினுடைய வற்றா அருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தாலா ரமதானினுடைய இரண்டாவது பகுதி மக்ஃபிரத்தினுடைய இந்த பகுதியிலே நம் அனைவரையும் ஒன்று சேர்த்திருக்கிறான். அல்லாஹ்வினுடைய மக்ஃபிரத் என்றென்றும் நாம் தேட வேண்டியது. நாம் எத்தனையோ ஆண்டுகளாக நம் தெரிந்தோ தெரியாமலோ அதிகமான பாவங்களை செய்து கொண்டிருக்கிறோம். அனுதினமும் தெரியாமலோ அல்லது தெரிந்தோ ஏதோ ஒரு வகையில் நாம் பாவங்களை செய்து கொண்டே இருக்கிறோம். அந்த பாவங்களுக்கெல்லாம் நாம் மக்ஃபிரத் தேட வேண்டும். அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமதானுடைய மாதத்தில் எல்லா நேரங்களும் துஆக்கள் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கிறது. குறிப்பாக நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரத்திலும் சஹருடைய தஹஜ்ஜத்தினுடைய அந்த நேரத்திலே நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படக்கூடிய துஆக்களாக இருக்கிறது. அந்த நேரத்தில் நாம் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய பாவ மன்னிப்பை கேட்க வேண்டும். அல்லாஹு தாலா அந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் அல்லாஹு தாலா முதல் வானத்தில் வந்து கேட்கிறான், யாராவது பாவ மன்னிப்பு தேடுவர் உண்டா? நான் அவருக்கு பாவ மன்னிப்பை கொடுக்கிறேன், நான் அவருடைய பாவத்தை மன்னிக்கிறேன் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். முதல் வானத்தில் வந்து நாம் பாவ மன்னிப்பு கேட்பதில் அல்லாஹ்விடத்தில் தயங்கி கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா என்னுடைய பாவத்தை மன்னிப்பானா? நான் இத்தனை ஆண்டுகளாக பாவத்திலே இருக்கிறேனே, அல்லாஹு தாலா என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுவானா என்று நாம் யோசிக்கிறோம். ஆனால் அல்லாஹு தாலா அவன் மன்னித்தால் மட்டும்தான் நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். அவனை அன்றி யாரும் நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்க முடியாது. ஒரு சமயத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு மனிதர் மஸ்ஜிதுன் நபவியில் அழுது கொண்டிருந்தார். உமர் ரலியல்லாஹு பார்த்து கேட்கிறார்கள், என்ன ஆயிடுத்து, என்ன அழுது அழுது கொண்டே இருக்கிறீர்கள்? நான் பெரிய தவறு செய்து விட்டேன், பெரும் பாவம் செய்து விட்டேன். சரி வாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அவர் அழைத்து வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அவர் கேட்கிறார்கள், என்ன ஆனது, எதற்காக அழுகிறீர்கள், என்ன பாவம் செய்து விட்டீர்கள்? அந்த மனிதர், யா ரசூலுல்லாஹ், நான் பெரும் பெரும் பாவம் செய்து விட்டேன். என்ன பாவம்னு சொல்ல மாட்டேங்கிறார். நான் பெரும் பாவம் செய்து விட்டேன். அழுது கொண்டே இருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள், அழுது கொண்டே இருக்கிறார். ஒரு சமயத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், உன்னுடைய அல்லாஹ்வினுடைய ரஹமத்தை விட உன்னுடைய பாவம் பெரியதா, அல்லாஹ்வினுடைய மக்ஃபிரத்தை விட உன்னுடைய பாவம் பெரியதா என்பதாக கேட்டார்கள். அந்த மனிதர் அப்பொழுதுதான் சொன்னார், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய பழக்கம் என்னவென்றால், கஃன் திருடுபவன் எங்காவது ஜனாசாக்கள் அடக்கப்பட்டிருந்தால் அந்த கொடியை தோண்டி கஃனை எடுத்து அதை நான் விற்று என்னுடைய பொழப்பை நடத்துகிறவன், கஃன் திருடுபவன். ஒரு சமயத்தில் இது போன்று நடந்தது. ஜனாசா ஒன்று வந்து பெண் மையத்து வந்து பெண் ஜனாசா வந்தது, அடக்கம் செய்யப்பட்டார்கள், உறவினர்கள் எல்லாம் சென்று விட்டார்கள். ஜனாசாவினுடைய அந்த துணி எடுப்பதற்காக அந்த குழியை தோண்டினேன். அந்த பெண்ணோடு தவறான முறையில் நடந்து விட்டேன், அந்த ஜனாசாவோடு தவறான முறையில் நடந்து விட்டேன் என்பதாக அவர் அழுது கொண்டே சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுவிட்டு அவர்களும் ஒரு முகம் திருப்பி கொண்டார்கள். இங்கிருந்து சென்று விடு என்று சொல்லிவிட்டார்கள். அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவையிலிருந்து சென்று விட்டார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹினுடைய புறத்திலிருந்து, யா ரசூலல்லாஹ், அவருடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அவருடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட்டு அல்லாஹ் தஆலா அவருடைய பாவத்தை மன்னித்து விட்டான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னார்கள்.
அந்த மனிதர் செய்தது, முதலாவது அவர் செய்தது திருட்டுத்தனம். ஜனாசாவினுடைய அந்த கஃனுடைய துணிகள் எல்லாம் திருடி கொண்டிருந்தார். அது ஒரு பாவம், பெரும் பாவம். அது மட்டுமல்லாமல் அந்த மையத்தினோடு தவறான முறை நடந்து கொண்டிருக்கிறார், இதுவும் பெரும் பாவம். அவருடைய தௌபாவின் காரணமாக, அவனுடைய அவருடைய அந்த மனவேதனையின் காரணமாக, மனம் உருகி தௌபா கேட்டதின் காரணமாக அல்லாஹு தாலா அவருடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டான். நாமும் நம்முடைய பாவங்களுக்கு, நாம் செய்த தவறுகளுக்கு, பெரும் பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டு தௌபாவை கேட்டோமேயானால் அல்லாஹு தாலா கண்டிப்பாக நம்முடைய பாவங்களையும் அல்லாஹு தாலா மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே கண்ணியமானவர்களே, இந்த இரண்டாவது பகுதியில் அதிகமான முறையில் அல்லாஹ்விடத்தில் மக்ஃபிரத்தை கேட்க வேண்டும். யா அல்லாஹ், என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விடு, நான் தெரியாமல் பல தவறுகள் செய்து விட்டேன், ஹராமான விஷயத்தை செய்திருக்கிறேன், என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விடு என்பதாக அதிகமான முறையிலே நாம் மக்ஃபிரத்தை கேட்க வேண்டும். அடுத்த விஷயம், சென்ற வாரத்தில் நாம் ஜகாத்தை பற்றி சொல்லியிருந்தோம். தங்கத்தினுடைய அளவு, வெள்ளியினுடைய அளவு, தங்கத்தினுடைய அளவு எழுபத்தி ஏழரை கிராம், வெள்ளியினுடைய அளவு அறுநூத்தி பன்னெண்டரை கிராம். ஒருத்தர் ரொக்க பணமாக வைத்திருந்தார், அவர் வெள்ளியினுடைய கணக்கை பார்த்து ஜகாத் கொடுக்க வேண்டும். இப்போ இன்றைய காலத்தில் தங்கத்திற்கும் வெள்ளியை போன்றுதான் ஜகாத்தை கொடுக்க வேண்டும். அதே போன்று நம்முடைய வீடு இருக்கிறது, எதுவெல்லாம் நம்முடைய அத்தியாவசிய தேவைகளை போக மீதம் இருக்கக்கூடிய, கடன் இல்லாமல் மீதமாக இருக்கக்கூடிய பொருட்களுக்கு, மீதமாக இருக்கக்கூடிய நம்முடைய கையில் இருக்கக்கூடிய ரொக்க பணங்களுக்கு நாம் ஜகாத்தை கொடுக்க வேண்டும். வீடுகளுக்கு ஜகாத் இல்லை, நாம் இருக்கக்கூடிய அந்த வீடுக்கு ஜகாத் இல்லை, ஆடைகளுக்கு, நாம் உபயோகப்படுத்தக்கூடிய பாத்திரங்களுக்கு ஜகாத் இல்லை, வாகனங்களுக்கு ஜகாத் இல்லை, இப்படி எல்லாம் கூறியிருந்தோம். அதே போன்று அந்த கிரிப்டோ கரன்சி, அதில் ஜகாத் கிடையாது. ஏனென்றால் அந்த கரன்சி ஷரியத்தின் அடிப்படையிலே, நம்முடைய அரசாங்கத்தினுடைய அடிப்படையிலே அது ஒரு மாலை கிடையாது, அது ஒரு பணமே ஒரு பணமே கிடையாது. அதனால் கிரிப்டோ கிரிப்டோ கரன்சி, அந்த பிட்காயின்ஸ், இதிலெல்லாம் ஜகாத்து கிடையாது என்பதெல்லாம் நாம் கூறியிருந்தோம். இந்த வாரத்தில் நாம் சொல்லக்கூடிய விஷயம், நமக்கு வேறு இடத்திலிருந்து வரக்கூடிய கடன் இருக்கிறது, அந்த கடனில் நாம் ஜகாத்து நிறைவேற்ற வேண்டுமா? நம்ம வர வேண்டிய கடன் உதாரணத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் இருக்கிறது, ஒரு லட்சம் ரூபாய் கடனாக இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு வருடமும் ஆகிவிட்டது, கடன் சென்று ஒரு வருடம் ஆகிவிட்டது. இந்த கடனுக்கு நாம் ஜகாத்தை கொடுக்க வேண்டுமா? நாம் வரக்கூடிய கடனுக்கு நாம் கண்டிப்பாக ஜகாத் கொடுக்க வேண்டும். அதே போன்று நமக்கு வரக்கூடிய, நாம் கொடுக்க வேண்டிய கடன், நாம் யாருக்காவது கடன் கொடுக்க வேண்டும். உதாரணத்துக்கு ஒருவருக்கு பத்து லட்சம் ரூபாய் இருக்குது, பத்து லட்ச பத்து லட்சம் ரூபாயில ஜகாத் கடமையா இருக்குது. ஆனால் அவரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு அவர் யாருக்காவது கடன் பட்டிருக்கிறார், இவர் கொடுப்பதாக இருக்கிறார், இவர் கொடுத்திருக்கிறார் என்றால் இந்த கடனை சலுகை செய்துவிட்டு மீதமாக இருக்கக்கூடிய அந்த பணத்தில் ஜகாத்தை நிறைவேற்ற வேண்டும். அதே போன்று நமக்கு வரக்கூடிய கடன் உடனே வரக்கூடியதாக இருக்கிறது, உடனே என்றால் அந்த சமயத்திலே அந்த கடனை நாம் அந்த வருடமே அந்த அந்த கடனுடைய ஜகாத்தை அந்த வருடமே பூர்த்தி செய்ய வேண்டும். அல்லது தாமதமாக தாமதமாக தான் வரும், அந்த கடன் வரக்கூடிய கடன் நமக்கு தாமதமாக வரும் என்றால் அந்த கடன் நம் நிறைவேற்றக்கூடிய நம்மிடத்தில் பணம் இல்லை என்றால் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இரண்டு வருடம் மூன்று வருடம் ஆனாலும் அந்த வரவேண்டிய இருக்கக்கூடிய அந்த கடனுக்குரிய ஜகாத்தை மூன்று வருடம் ஆனாலும் மூன்று வருடத்துக்கு பிறகு நாம் மூன்று வருடத்துக்குரிய ஜகாத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். அதே போன்று எந்த பொருளை உதாரணத்திற்கு நாம் ஜக்கா நகைகளை அடமானம் வைத்திருக்கிறோம், ஒரு பத்து பவுன் அடமானம் வைத்திருக்கிறோம். இந்த அடமான பொருட்களுக்கு ஜக்காத்து கிடையாது. ஏனென்றால் அது ஒரு கடன் போன்றுதான். அடமான பொருட்களுக்கு ஜக்காத்து கிடையாது. அதே பாண்ட் அதே போன்று இந்த காலத்தில் எப்படி என்றால் இருபத்தி அஞ்சு வருஷம் முப்பது வருஷம் இப்படியெல்லாம் கடன் இருக்குது பேங்க்ல. வீடு கட்டுறதுக்காக சமீபத்தில் கேள்விப்பட்ட ஒரு செய்தி, ஒரு ஒரு சாதாரண மனிதர் பார்த்தா வீடு கட்டி வீடெல்லாம் ஓப்பனிங் பண்ணிட்டார். என்னங்க எப்படிங்க வீடு கட்டினீங்கன்னு கேட்டா, என்கிட்டலாம் காசுலாம் எதுவும் கிடையாதுங்க, நான் லோன் வாங்கியிருக்கேன், வீட்டு வீட்டு லோன் வாங்கி ஹோமிங் லோன் வாங்கியிருக்கிறேன் பேங்க்ல. எத்தனை வருஷம் கடன் கட்டணும்? இருபத்தஞ்சு வருஷம் கடன் கட்டணும். இருபத்தஞ்சு வருஷம் கடன் கட்டிக்கிட்டே இருக்கணும். மாசம் எவ்வளோ அப்படின்னு ஒரு கணக்கு சொல்றாங்க. இருபத்தஞ்சு வருஷம் கடன் கட்டிக்கிட்டே இருக்கணும். ஆனா இவர் பேர்ல வீடே கிடையாது, பேங்க் பேர்ல தான் வீடு. பேங்க் கொடுத்த காசை வச்சு இவர் வீடு கட்டிட்டாரு. இருபத்தஞ்சு வருஷம் கடன் கட்டி முடிச்சாதான் இவர் பேர்ல வீடே ஆகும். அப்படிதான் நம்ம நம்ம யோசிச்சு பார்க்கும்போது அப்படிதான் கணக்கு வருது. இப்ப இந்த மாதிரி கடன்கள் எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி கடன்களுக்கு நாம் எப்படி ஜகாத்தை நிறைவேற்ற வேண்டும்? உதாரணத்துக்கு இந்த மாதிரி இருபத்தஞ்சு வருஷம் கடன் கட்டிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா எந்த கணக்குல ஜகாத்தை கொடுக்க வேண்டும்? நாம் இந்த மாதிரி சமயத்துல ஃபுகஹாக்கள் சொல்லக்கூடிய விஷயம், ஃபுகஹாக்கள் சொன்ன விஷயம், கடன் போக மேல் மிச்சமாக இருக்கக்கூடிய அந்த வருமானத்துல அந்த செல்வத்துல நீங்க ஜகாத்து கொடுக்கணும். அப்பனா இந்த கடன்கள் எல்லாம் எந்த கணக்குல சேர்த்துறது? இருபத்தஞ்சு வருஷம் உதாரணத்துக்கு ஒருத்தர் ஒரு அறுபது லட்சம் கடன் வாங்கியிருக்கிறார். அறுபது லட்சம் கடன் இருக்குது, இவருடைய இவருக்காக கடன் இருக்குது, இவர் கொடுக்க வேண்டிய கடன் இருக்குது. வருமானம் கோடி கணக்குல வருது. இவர் இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷமா கட்டிக்கிட்டே இருக்கணும் கடனை. இவர் இருபத்தஞ்சு வருஷ கடனையும் இவர் தள்ளுபடி பண்ண செஞ்சு செய்து விட்டால் அவர் கொடுக்கக்கூடிய ஜகாத்தே இல்லாமல் போயிடும். உதாரணத்துக்கு அந்த ஐம்பது லட்சத்தையும் கடனாக இவர் கணக்கிட்டால் இருபத்தஞ்சு வருஷத்துடைய ஐம்பது லட்சத்தையும் அறுபது லட்சத்தையும் இவர் கடனாக கணக்கிட்டு ஜகாத்தை நிறைவேற்றாமல் இருந்தால் அப்படி இருக்கக்கூடாது.
வருடத்துல இவ்வளோன்னு கணக்கு இருக்கும். இருபத்தஞ்சு வருஷம் இவர் கடனை கட்டணும் அப்படின்னா வருடத்துல இத்தனை கடன் இரு, இவ்வளவு இத்தனை லட்சம் இவ்வளவு ஆயிரம் கொடுக்கணும் பேங்க்குக்கு, இவ்வளவு ஆயிரம் கொடுக்கணும் யாரு, அல்லது இவருக்காவது இவ்வளவு இவருக்கு வந்து இத்தனை ஆயிரம் கொடுக்கணும் கடன், வருஷத்துல இவ்வளவு கடன் கொடுக்கணும் என்று இருக்கும்போது அந்த வருஷத்தினுடைய கடனை மட்டும் தள்ளுபடி செய்துவிட்டு மீதமா இருக்கக்கூடிய பொருள் வருமானம் இருக்குல்ல, கோடி கணக்கில் வருமானம் வந்துகிட்டு இருக்கும். அந்த கோடி கணக்கில் இருந்து வரக்கூடிய வருமானத்தில் எவ்வளவு சகாத்தோ அதை நிறைவேற்ற வேண்டும். ஒட்டுமொத்தமாக முழு தொகையும் முழு கடனையும் அவர் அந்த சமயத்திலே அவர் அது கணக்காக இருக்கக்கூடாது. அதே போன்று வியாபார பொருட்கள், உதாரணத்துக்கு நம் வீட்டு உபயோகத்திற்காக பொருட்கள் எல்லாம் வாங்குகிறோம் வீட்டு உபயோகத்திற்காக. அதே வீட்டு உபயோகத்திற்கு இல்லாமல் ஏதாவது ஒரு மொபைல் வாங்குகிறோம், வியாபார நோக்கத்திற்காக ஏதாவது ஒரு பொருட்களை வாங்கும் பொழுது அதிலும் ஜகாத் ஏற்பட்டுவிடும். மொபைல் வாங்குறோம் அல்லது கட்டில் வாங்குறோம், பெட்டு வாங்குறோம், இதுவெல்லாம் வியாபாரத்தினுடைய பொருள். வியாபார பொருள் என்ன என்ன உதாரணத்துக்கு ஒரு லட்சக்கணக்கில் பிசினஸ் செய்து கொண்டிருக்கிறாங்க, அவங்க மட்டும்தான் வியாபார பொருள் அப்படி இல்லை. ஒரு சாதாரண சின்ன பெட்டி கடை வச்சிருக்கிறார், அதையும் கணக்கு பார்க்க வேண்டும். அந்த பெட்டி கடையிலையும் ஒரு வருஷம் முழுக்க அறுபதாயிரம் ரூபாய் சரக்கு இருந்துச்சு அப்படின்னா அவரும் ஜகாத்தை கொடுப்பது தகுதியாகிவிடுவார். அவர் மீதும் ஜகாத் கொடுப்பது கடமையாகிவிடும். அப்ப நம்ம யோசித்து பார்க்க, நம்முடைய பொருள் நம்முடைய கடைகளில் எந்த அளவுக்கு சரக்கு இருக்குது, நம்முடைய கடைகள்ல எந்த எந்த எத்தனை ஆயிரத்துக்கு ஜகாத்தினுடைய எத்த எத்தனை ஆயிரத்துக்கு நம்முடைய பொருள் பொருளாதாரங்கள் இருக்குது, அதை கணக்கிட்டு நாம் சரியான முறையில் அதுக்கு ஜகாத்தை நிறைவேற்ற வேண்டும். அதே போன்று வீட்டினுடைய வாடகைகள், வீட்டு வாடகை வருது, ரெண்டு மூணு வீடு வச்சிருக்கிறார், தன் தன்னுடைய தங்குற தான் எந்த வீட்டில் தங்கி இருக்கிறாரோ அந்த வீடு அல்ல, ரெண்டு மூணு வீடு வாங்கி அல்லது கட்டி அந்த வீடுக்கு வாடகை விட்டு கொண்டிருக்கிறார். அல்லது கடையினுடைய வருமானங்கள், அல்லது டிராவல்ஸ் நடத்துகிறார், பஸ்ஸு அல்லது காரு லாரி இது போன்ற டிராவல்ஸ் நடத்துகிறாரு, அல்லது பெரிய பெரிய மஹால்கள்லாம் வாங்கி வச்சிருக்கிறார். இதுல இருந்து வரக்கூடிய இதுல எப்படி ஜகாத்து கொடுக்க வேண்டும்? அந்த வீட்டினுடைய கிரியத்துக்கு ஜகாத்து கொடுக்க வேண்டுமா, அல்லது அந்த வீட்டிலிருந்து வரக்கூடிய வருமானத்தில் ஜகாத்தை கொடுக்க வேண்டுமா என்று பார்க்கும்பொழுது அந்த வீட்டிலிருந்து வரக்கூடிய வருமானத்திற்கு தான் ஜகாத்தை கொடுக்க வேண்டும். அந்த வீட்டிலிருந்து வரக்கூடிய எவ்வளவு மாதம் மாதம் இவ்வளவு தொகைன்னு வந்து கொண்டு இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு பத்து வீடு இருக்குது அப்படின்னா ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்னா ஒரு கணக்கு வரும். வருடம் முழுக்க அந்த அறுபதாயிரம் ரூபாய் ஜகாத்தினுடைய அளவை அடைந்து விட்டால் அதையும் கணக்கிட்டு வீட்டினுடைய கடையினுடைய நம்ம மற்ற எந்த பொருட்களை எல்லாம் வாடகை விட்டு கொண்டு விட்டு கொண்டிருக்கிறோமோ அதனுடைய வருமானத்தின் பெயரில் ஜகாத்தை கொடுக்க வேண்டும். அதே போன்று நிலங்கள், இப்ப இப்போ எல்லாம் பல நபர்கள் என்ன பண்றது, ரியல் எஸ்டேட் பண்றது, ரியல் எஸ்டேட் நிலங்களை நிலங்களை வாங்கி அதை விற்பனை செய்யறது. இப்ப நம்ம நமக்காக எந்த நிலங்களை வாங்கி இருக்கிறோமோ நம்முடைய வீடு கட்டுவதற்காக, விற்பனைக்கு அல்லாமல் நம்முடைய வீடு கட்டுவதற்காக எந்த நிலங்களை வாங்கியிருக்கிறோமோ அந்த நிலங்களில் ஜகாத் இல்லை. எந்த நிலங்களில் ஜகாத் எதை நாம் விற்பதற்காக வாங்குகிறோமோ அந்த நிலங்களில் ஜகாத் கொடுக்க வேண்டும். உதாரணத்திற்கு ரியல் எஸ்டேட் ஒரு ஒரு பத்து சென்ட் அல்லது இருபது சென்ட் இப்படின்னு வாங்கி வச்சிருக்கிறாங்க. ஒரு வருஷம் முழுக்க அது விற்பனையே ஆகலை, விற்பனைக்காக தான் வாங்கியிருக்கிறாரு. ஒரு வருஷம் முழுக்க விற்பனையே ஆகலை, அல்லது ரெண்டு வருஷம் முழுக்க விற்பனையே ஆகலை, மூணு வருஷம் ஆகுது விற்பனையே ஆகலை. இப்ப இவர் என்ன செய்ய வேண்டும்? இவர்கிட்ட கையில தொகையும் இல்லை. இப்ப அந்த ஜக்கா அந்த பொருட்களுக்கு விற்பனை நிலங்களுக்கு ஜக்காத் கொடுத்தாக வேண்டும். ஆனா அந்த நிலத்தை தவிர இவரிடத்துல எந்த வருமானமும் இல்லை, கையில பணமும் இல்லை. இவர் எப்படி ஜக்காத்தை நிறைவேற்ற வேண்டும்? அந்த நிலங்களை விற்றுதான் விலை, அந்த நிலங்களை விற்றுதான் ஜக்காத் கொடுக்க வேண்டும். சரி, இவருக்கு விலை அந்த நிலத்தை விற்பதற்கு என்ன இல்லை, மனம் இல்லை. இப்ப என்ன செய்யறது? இப்படியே இருந்துச்சு அப்படின்னா உதாரணத்திற்கு ஒரு வருஷம் பூர்த்தி ஆகுது, அந்த நிலத்தினுடைய நில விற்பனை விற்பனைக்காக வாங்கக்கூடிய நிலத்தினுடைய விஷயம் ஒரு வருஷம் பூர்த்தி ஆயிருச்சு, கையில தொகையும் இல்லை, விற்பதற்குரிய அந்த எண்ணமும் இல்லை. இரண்டாவது வருஷமும் ஆகிருச்சு, மூணாவது வருஷமும் ஆகிருச்சு, நாலாவது வருஷத்துல இடத்த நிற்கிறார். நாலாவது வருடத்தில் அந்த நிலத்தை விற்கும் போது அவரிடத்தில் கையில் பணம் இருக்கும். பை கையில பணம் இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ரெண்டாவது மூணு வருஷம் ஜக்காத்து கொடுக்காம இருந்தார்ல, ஜக்காத் மூணு வருஷம் நாலு வருஷம் கொடுக்காம இருந்ததுனால ஃபர்ஸ்ட் வருஷத்துல அந்த விலத்தின் நிலத்தினுடைய விலை என்னவோ அதை எழுதி வச்சிருக்கணும் அவரு. ஃபர்ஸ்ட் வருஷத்துல விலை அந்த நிலம் விற்காம இருந்துச்சு, அந்த நேரத்துல அந்த நிலத்தினுடைய விலை என்ன, அப்ப அவருடைய கையில காசும் இல்லை, ஜக்காத்தும் கொடுக்கல. ரெண்டாவது வருஷம் அல்லது விடத்தின் அந்த நிலத்தினுடைய தொகை அதிகமாகிறதுக்கு ரேட் அதிகமாயிருக்கு அப்படின்னா அதனுடைய ரேட்டை எழுதி வைக்கணும். மூணாவது வருஷம் என்ன ரேட்டோ அதை எழுதி வைக்கணும். நாலாவது வருஷம் அவர் நிலத்தை விற்கும் பொழுது என்ன ரேட்டோ அந்த ரேட்டுக்கு வித்துட்டாரு. இப்ப கையில் பணம் இருக்கும்போது முதலாவது வருஷத்துக்கு என்ன சகாத்தோ, உதாரணத்துக்கு நாற்பதாயிரம் ரூபாய் அந்த அந்த நிலத்தினுடைய விலை என்ன, நாற்பதாயிரத்துல ரெண்டரை சதவீதம் சகாத்து கொடுத்துருக்கணும். அதே போன்று ரெண்டாவது வருஷம் அவர் சகாத்து கொடுக்கல, அப்படியே தொடர்ந்து மூணு வருஷம் ஆகுது இல்ல, இரண்டாவது வருஷத்துக்கு எண்பதாயிரம் ரூபாய் இருக்குது, எண்பதாயிரத்துக்கு என்ன சகாத்தோ அந்த சகாத்தை கொடுத்தாகணும். மூணாவது வருஷத்துல என்ன சகாத்து ஒரு லட்சம் ரூபாய் விற்குது, அந்த சகாத்தை அவர் நிறைவேற்றி ஆகணும். ஏனென்றால் இது வந்து ஏழைகள் மீது நம் மீது உள்ள கடமை. ஒரு ஏழைகள் மீதுடைய ஏழைகளுக்கு செல்ல வேண்டிய நம்ம கடனுடைய ஒரு விஷயம், நம்முடைய பணத்தினுடைய ஒரு கடன், அதை ஏழைகளுக்கு கண்டிப்பா கொடுத்துதான் ஆக வேண்டும், அது நம்முடைய பொறுப்பு. அதனால கண்டிப்பாக மூணு வருஷம் நாலு வருஷம் ஆனாலும் அந்த நிலத்தினுடைய ஜகாத்தை கண்டிப்பாக நிறைவேற்றி தான் ஆக வேண்டும். அதே போன்று ஜகாத் என்பது நம்முடைய நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அந்த பொருட்களுக்கு தான், நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அந்த செல்வத்துக்கு தான் ஜகாத்து. பொதுவாகவே உலகத்தினுடைய விஷயம் என்ன அப்படின்னா இன்கம் டாக்ஸ் இருக்கு. ஒரு ஒருவர் ஒரு வருஷத்துக்கு பதினஞ்சு லட்சம் சம்பாதிக்கிறார் அப்படின்னா அது செலவானாலும் சரி செலவாகாவிட்டாலும் சரி அவர் என்ன பண்ணி ஆகணும், கவர்மெண்ட்டுக்கு டாக்ஸ் கட்டி ஆகணும். எத்தனை சதவீதம் இத்தனை பெர்சன்டேஜ்னு டாக்ஸ் கட்டி ஆகணும். பதினஞ்சு லட்சம் சம்பாதிச்சார் அப்படின்னா அவருக்கு அதை விட அதிகமான செலவினங்கள்லாம் இருக்கும், கடன் வாங்கி செலவு செஞ்சுட்டு இருப்பார். ஆனால் இவர் பதினஞ்சு லட்சம் சம்பாதித்திருப்பார் என்பது நோக்கத்திற்காகவே கவர்மெண்ட்ல ஒரு டாக்ஸ் போடுறாங்க. ஆனா ஜகாத் என்பது அப்படி இல்லை. ஜகாத் என்பது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பணங்களுக்கு தான் ஜகாத்து.
வருமானத்திற்கு அல்ல ஜகாத்து, நம்மிடத்தில் இருக்கக்கூடிய சேமிப்புகளுக்கு தான் ஜகாத்து. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னவென்றால், ஜகாத் என்பது ஒரு ஒரு லட்சம் ரூபாய் வச்சிருக்கிறாரு, லட்ச ரூபாய் பணம் வச்சிருக்கிறாருன்னா அவருக்கு ரெண்டரை சதவீதம் தான் ஜகாத்து. எவ்வளவு ரெண்டு லட்சம் ரூபாய் வச்சிருந்தாருன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஜகாத்து கொடுக்கணும். பத்து லட்சம் வச்சிருக்கிறாரு, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய், அதே ரெண்டரை பர்சன்ட் தான், இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஜகாத்து கொடுக்கணும். ஒரு கோடி வச்சிருக்கிறாரு, அப்பயும் அதே ரெண்டு சதவீதம் தான். ஆனால் நம்ம உலகத்தில் போடக்கூடிய அந்த இன்கம் இன்கம் டேக்ஸ் அப்படி அல்ல, வருமான வரி அப்படி அல்ல. ஒருத்தர் ஒரு பதினஞ்சு லட்சம் சம்பாதிச்சார் அப்படின்னா அவருக்கு ஒரு வரி பெர்சன்டேஜ் கணக்கு வேற. ஒருத்தர் ஒரு ஐம்பது லட்சம் சம்பாதிச்சார் அப்படின்னா அதற்கு தனி பெர்சன்டேஜ், அதுக்கு தனி வரி கட்டணும். ஒரு கோடி ரூபா சம்பாதிச்சார் அப்படின்னா அதற்கு தனியான முறையில சரியான அதற்கு தனியான முறையில அதுக்கு தனியான முறையில வரி கட்டி ஆகணும். இப்படிதான் உலகத்தினுடைய விஷயம். ஆனால் ஜகாத்துடைய விஷயம் என்பது நம்ம என்ன விஷயத்தை சேமித்து வைத்திருக்கிறோமோ அதன் அடிப்படையில் தான் நம்ம ஒரு ஒருவர் வருஷம் முழுக்க கோடி கணக்கில் சம்பாதிக்கிறார், வருஷம் முழுக்க கோடி கணக்கில் சம்பாதிக்கிறார். ஆனால் அவரிடத்துல சேமிப்பு எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் செலவு செய்திடுறாய், எல்லாத்தையுமே செலவு செய்து விடுகிறார் என்றால் அவருக்கு ஜகாத்தே இல்லை. காரணம் என்ன? அவர்கிட்ட மேல் மிச்சமான பணங்கள் இல்லை, கையில் இல்லை. மேல் மிச்சமாக பணம் இருக்கும் பொழுதுதான் நமக்கு ஜகாத்துகள் கடமையாகும். அதே போன்று இந்த ஜகாத்தை நாம் நிறைவேற்றும் போது அல்லாஹு தாலா நம்முடைய பணங்களிலே அல்லாஹு தாலா பரக்கத்தை கொடுக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜகாத்தை நிறைவா நிறைவேற்றினால் என்னென்ன பலன்கள் அல்லாஹு தாலா கொடுக்கிறான். யார் ஜகாத்தை நிறைவேற்றவில்லையோ அல்லாஹு தாலா கியாமத்துடைய நாளில் அந்த ஜகாத்தினுடைய பொருட்களை எல்லாம் செல்வங்களை எல்லாம் சேர்த்து பாம்பாங்க மாற்றி நம்முடைய கழுத்தில் போடுவான் என்பதாக ஹதீஸ் நாம் பார்க்கிறோம். எனவே ஜகாத் என்பது நம்முடைய ஏழைகளுக்கு போக வேண்டிய ஒரு கடமை, அதை நாம் சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பென்ஷன் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, ஓய்வூதியம் ஓய்வூதியம் ஊதியம் அது எப்படி அப்படின்னா, கவர்மெண்ட்ல பொதுவாகவே நம்மிடத்துல கேட்டு அந்த நம்முடைய நம்முடைய அந்த நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த வருமானத்துல பிடிச்சுதான் அந்த பென்ஷன் வச்சிருப்பாங்க. அப்படிதானே? நம் நம்முடைய வரக்கூடிய சம்பள சம்பளத்துல ஏதோ ஒரு தொகையை பிடிச்சு பென்ஷன் வச்சிருப்பாங்க. அல்லது நம்மள்ட்ட கேட்பாங்க பிடிக்கலாமா இல்லையா. உதாரணத்துக்கு இதை பிரைவேட் ஆபீஸ்கள்ல பிரைவேட் கம்பெனிகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்களே நிர்பந்தப்பட்டி நிர்பந்தமாக என்ன பண்ணி வச்சிருவாங்க, பிடிச்சி வச்சிருப்பாங்க நம்முடைய சம்பளங்களை. நமக்கு எவ்வளவுன்னு தெரியும். இப்படி ஒரு சம்பளத்தை அவர்களாக பிடித்து வைக்கும் போது, உதாரணத்திற்கு அவர்களாக நம்முடைய சம்பளத்திலிருந்து இருபதாயிரம் ரூபாய் நம்முடைய சம்பளம் அப்படின்னா மூணாயிரம் ரூபாய் அவங்க பிடிச்சிட்டு பதினேழாயிரம் ரூபாய் தராங்க. இது அவர்களாக பிடித்திருந்தால் இந்த வருமானத்துல உதாரணத்திற்கு மாசம் மூவாயிரம் ரூபாய் அப்படின்னா வருஷத்துக்கு எவ்வளவு ஆகுது?
பதினாறாயிரம் ரூபா ஆகுது, முப்பத்தா முப்பத்தாறாயிரம் ரூபா ஆகுது. ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுன்னா ஜக்காத்தினுடைய அளவு அவங்க கைக்கு போயிடும். இப்ப அவர்களாக பிடித்து வைத்திருந்தால் அந்த விஷயத்திலே ஜக்காத் நமக்கு கிடையாது. ஏன்? அது அவங்களுடைய அவங்களுடைய கையிலே இருக்கு, அது அவர்களாக பிடிக்க பிடித்து வச்சிருக்கிறாங்க, நம்முடைய விஷயத்துல இல்ல. இதுவே கவர்மெண்ட்டுடைய விஷயத்துல நம்மளா சொல்றோம், என்னுடைய சம்பளத்திலிருந்து இவ்வளவு பெர்சன்டேஜை நீங்க பிடிச்சு வச்சுக்கோங்க, இது இவ்வளவு நாங்க உதாரணத்திற்கு கவர்மெண்ட்ல நாங்க மூணு சதவீதம் நாங்க பிடிப்போம் அப்படின்னு சொல்றாங்க, நாங்க ஐந்து சதவீதமா நீங்க பிடிச்சுக்கோங்க, பத்து சதவீதமா பிடிச்சுக்கோங்க அப்படி நம்மளா சொல்லும் பொழுது அந்த அந்த பணத்திற்கு நம்ம ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். உதாரணத்துக்கு நம்மளா ஒரு மூவாயிரம் ரூபாய் நீங்க பிடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும் போது ரெண்டு வருஷம் ஆயிருச்சுன்னா அது ஜக்காத்தினுடைய அளவு எட்டிவிடும், ஜக்காத்தினுடைய நிசாபே அடைந்து விடும். அப்ப அந்த பணத்துக்கு நம்முடைய கையில் இல்லை, ஆனா நம்முடைய பேரில் தான் இருக்காது, அந்த பணத்துக்கு நாம் கண்டிப்பாக ஜக்காத்து கொடுத்தே ஆக வேண்டும். இதுதான் ஜக்காத்தினுடைய விஷயம். இதுவல்லாமல் இதே போன்று இந்த வியாபாரத்தினுடைய விஷயத்திலே வீட்டினுடைய வாடகைகள் இருக்கு. வீட்டினுடைய சில நபர்கள் என்ன செய்யறது அப்படின்னா, நம்ம கையில தொகை இருந்தா தானே நம்ம ஜக்காத்தை கொடுக்கணும். கையில ரொக்கம் காசா வச்சிருந்தா காசா வச்சிருந்தா தான் ஜக்காத்தை கொடுக்கணும். நம்ம என்ன செய்யலாம், வீடு வாங்கி போட்டு அல்லது நிலத்தை வாங்கி போட்டுடலாம். நிலத்தை வாங்கி போட்டோம்னா ஜக்காத்து கொடுக்க முடியாதுல்ல. நம்முடைய நம் நம்முடைய பேர்ல நிலன் வந்துருச்சுன்னா ஜக்காத்து கொடுக்க கொடுக்க கூடாமல் இருப்பதற்காக இப்படியெல்லாம் செய்யறதற்கு இதுவெல்லாம் நம்முடைய பொருளை பாதிப்பு ஏற்படுத்தும். பல நபரும் என்ன செய்யறது அப்படின்னா, நம்ம வீடு வச்சிருந்த நம்மளுடைய ரொக்க கையில வச்சிருந்தா தானே ஜக்காத்து நிறைவேறும், நம்ம வீடை கட்டி விட்டுறலாம், நம்ம வீடை கட்டி இதெல்லாம் செய்யலாம். செய்யறது கூடுமா கூடாதுன்னா கூடும். ஆனால் இந்த நோக்கம் என்ன அப்படின்னா, ஜக்காத்தை நிறைவேற்றாமல் நாம் ஜக்காத்து நிறைவேற்றாமல் இருப்பதற்கு உண்டான வழியை தேடுவது. இப்படியெல்லாம் தேடுவதற்கு இதுவெல்லாம் மிகப்பெரிய நம்முடைய செல்வத்திற்கு நம்முடைய மாலுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு நுக்சானாக இருக்கு, மிகப்பெரிய ஒரு நஷ்டமா நஷ்டத்தை விளைவிக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. அதனால நம்முடைய நமக்கு தங்கம் தங்கம் இருக்குது அல்லது வெள்ளி இருக்குது அப்படின்னா அது யாருக்கு எந்த நேரத்தில் ஜக்காத்து கடமை ஆயிருச்சு அப்படின்னா சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும். உதாரணத்திற்கு ஒரு நபருக்கு அதே மாதிரி நம்ம ஜக்காத்து நிறைவேற்றும் போது எந்த அடிப்படையில ஜக்காத்து நிறைவேற்ற வேண்டும்? இப்ப சூரிய நாட்கள் இருக்குது, சூரிய வருட கணக்கு இருக்கு, சந்திர வருட கணக்கு இருக்கு. சந்திர வருட கணக்கு என்பது சூரிய வருட கணக்கு என்பதோட பதினோரு நாட்கள் பின்னால வரும், பதினொன்று நாட்கள் பின்னால் வரும், பதினொன்று நாட்கள் முன்னால் போகும். அப்ப ஒருவர் ஒருவர் என்ன பண்றாரு, முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக சூரிய கணக்கின்படி ஜக்காத்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். அல்லாஹ் தஆலா அவருக்கு பர்க்க செல்வத்துல பர்க்கத்தை கொடுத்து முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக சூரியன் கணக்கின்படி சூரிய வருட கணக்கின்படி ஜக்காத்து நிறைவேற்றிட்டே இருக்கிறார் அப்படின்னா முப்பத்தி ரெண்டாவது ஆண்டுல அவர் ஜக்காத்து கொடுக்கும்போது ஒரு வருஷம் ஜக்காத்து நிறைவேற்றாத ஒரு குற்றம் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, சந்திர கணக்கு சூரிய கணக்கினுடைய பதினொன்று நாட்கள் முன்னதாக இருக்கும். அப்ப முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் சூரியன் கணக்கு ஆகும்போது சந்திரன் கணக்கு முப்பத்தி மூணு ஆண்டு ஆயிரும்.
அப்ப நாம் ஜகாத்தை கொடுக்கும் போது சந்திரனுடைய கணக்கை வைத்து தான் ஜகாத்தை கொடுக்க வேண்டும். பொதுவாக ஷரியத்தினுடைய எல்லா விஷயங்களும், நோன்புகாக இருக்கட்டும், தொழுகை, ஹஜ்ஜு, எல்லா விஷயங்களும் ஷரியத்துக்கு உட்பட்ட எல்லா விஷயங்களும் சந்திரன் கணக்கின்படி தான் அமைக்கப்பட்டது. எல்லா விஷயங்களும் சந்திரன் கணக்கினுடைய அந்த விஷயத்தில் தான் அமைக்கப்பட்டிருக்கு. அதனால ஜகாத் என்ன செய்ய வேண்டும்? நம்ம சந்திரன் கணக்கு வைத்து தான் ஜகாத்தை கொடுக்க வேண்டும். அதே போன்று இந்த குடும்பத்தில ஜகாத் சிலருக்கு கடமையா இருக்கும். இப்ப உதாரணத்திற்கு தங்கம் என்பது பெண்களிடத்தில் மட்டும்தான் இருக்கும். தங்கம் பெண்களிடத்தில் மட்டும்தான் இருக்கும். இப்ப யாரு ஜகாத், அந்த தங்கத்தினுடைய ஜகாத் யார் கொடுக்க வேண்டும்? ஆனா காய்தாப்படி பார்த்தா, சட்டப்படி பார்த்தா பெண்கள் தான் கொடுக்க வேண்டும். ஆனால் பெண்களிடத்தில் அதற்குண்டான வருமானங்கள் வசதிகள் எல்லாம் இருக்காது. பெண்களுக்கு செலவு செய்யக்கூடிய ஆண்கள் நாம் தான். அந்த ஜகாத்தை நாம் தான் நிறைவேற்ற வேண்டும். அப்ப நாம் நிறைவேற்றும் போது உதாரணத்திற்கு வேறொரு நபர் ஜகாத் கடமையானவர் ஜகாத் நமக்கு கொடுக்கும் போது நாம் ஜகாத்தை, ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்மணிக்கு ஜகாத் கடமையாகிருக்கு, அவரிடத்தில் மட்டும் தங்கம் வெள்ளி எல்லாம் இருக்கு, அதன் மூலமாக அந்த குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு ஜகாத்தை கொடுக்கலாமா என்று கேட்டால் ஜகாத்தை கொடுக்கலாம். அந்த பெண்மணிக்கு கொடுக்க கூடாது. ஏன்? அந்த பெண்மணியின் மீது தான் ஜகாத் கடமையாகிருக்கு. அந்த கணவனுக்கு ஜகாத் கடமை இல்லை. வேறொரு நபர் ஜகாத் கடமையான நபர் வந்து இப்ப இந்த கணவருக்கு கொடுக்கும் போது இவர் தாராளமாக அதை பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரத்தில் அந்த கணவருக்கு மற்ற விஷயங்கள் இருக்கக்கூடாது. மற்ற பொருளாதார விஷயத்திலே அவர் ரொக்க பணமா வைத்திருக்கிறார், அந்த பணம் ஒரு வருடம் ஆகியிருக்கிறது, அல்லது வியாபாரத்துடைய பொருட்கள் வைத்திருக்கிறார், அது ஜகாத்தினுடைய அளவை எட்டி இருக்கு என்ப என்றிருந்தால் அவருக்கும் ஜகாத் வாங்குவதற்கு அனுமதிக்கப்படவில்லை. அதே போன்று வாலிபர்கள் தங்களுடைய மற்ற விஷயங்களுக்காக நம்ம நம்முடைய தங்களுடைய பிற்காலத்தினுடைய தேவைகளுக்காக இப்பையிலிருந்தே சேவிங் அக்கௌண்ட் நம்முடைய நம்முடைய அக்கௌண்ட்ல சேவ் செய்து கொண்டே இருப்பாங்க, சேமிப்பு சேர்த்தி கொண்டே இருப்பாங்க. உதாரணத்திற்கு இந்த இந்த ஜனவரி மாதம் அல்லது பிப்ரவரி மாதத்துல ஒருத்தவருக்கு அறுபதாயிரம் ரூபாய் வந்துருச்சு. வாலிபருடைய விஷயத்துல அறுபதாயிரம் ரூபாய் வந்துருச்சு, எனக்கு ஏதாவது வண்டி வாங்கணும் அல்ல என்னுடைய திருமணத்தினுடைய செலவு இருக்குது என்பதற்காக சேமித்து கொண்டே இருக்கிறார். அறுபதாயிரம் ரூபாய் அந்த நாள்ல வந்துருச்சு அப்படின்னா அந்த காசு அவர் எடுக்க போறது இல்லை, அடுத்த வருஷம் வரையும் அவர் எடுக்க போறதே இல்லை. காரணம் என்ன? அவருடைய தேவைக்காக வைத்திருக்கிறார். தன்னுடைய அக்கௌண்ட்ல அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சேர்த்து வைத்திருக்கிறார். அந்த அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஒரு வருடம் பூர்த்தி ஆகிருச்சு அப்படின்னா எந்த டேட்டில் அவர் சேர்த்து வைத்திருந்தாரோ, எந்த டேட்டில் அவர் அக்கௌண்டை சேமித்தாரோ அங்கிருந்து அவர் ஜக்காத்தை கொடுக்க வாங்க வேண்டும். அந்த டேட்டில் அந்த டேட் சரியான ஒரு வருடம் பூர்த்தி ஆகிவிட்டால் அடுத்த வருடத்தில் அந்த தொகைக்கு உண்டான ஜக்காத்தை நிறைவேற்ற வேண்டும். அதே போன்று முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஹனஃபி மத்ஹபின்படி நம்முடைய வருஷத்தினுடைய ஆரம்பத்தில் உதாரணத்துக்கு மார்ச் மாசம் ஒன்னாம் தேதி ஜகாத்தினுடைய அளவு நம்மிடத்தில் இருக்குது. ஜகாத்தினுடைய உதாரணத்துக்கு எண்பதாயிரம் ரூபாய் இருக்கு அப்படின்னா அந்த டேட்டை குறிச்சு வச்சுக்கணும். இப்ப வருஷத்தினுடைய இடையில ஒரு அஞ்சு மாசம் ஆறு மாசம் ஆகுது, எண்பதாயிரம் ரூபாயிலிருந்து குறையுது, எண்பதாயிரத்திலிருந்து ஐம்ப ஐம்பதாயிரமா வருது. திரும்ப அடுத்த மாசம் அறுபதாயிரம் எழுபதாயிரம் ஆகுது. அதே போன்ற வருடத்தினுடைய கடைசி நேரத்துல திரும்ப எண்பதாயிரம் வந்துருச்சு அப்படின்னா முழுமையான முறையில அந்த செல்வம் அழிக்கப்படாமல் முழுமையா எதுவுமே இல்லாமல் முப்பதனாயிரம் நாற்பதனாயிரம் ஐம்பதனாயிரம் அறுபதனாயிரம் இருந்து திரும்ப மேல ஜகாத்தினுடைய அளவை எட்டி விட்டுருச்சு.
எப்படி எண்பதாயிரம் வருடத்தினுடைய ஆரம்பத்தில் இருந்ததோ அதே எண்பதாயிரம் வருடத்தினுடைய இரு முடிவில் இருந்துச்சுனால் அந்த ஹனஃபி மதுஹபின்படி அந்த எண்பதாயிரம் இருப்பதின் காரணமாக இவர் ஜக்காத்தை நிறைவேற்ற வேண்டும். இது ஹனஃபி மதுஹபுக்கு மட்டும். அதுவே ஷாஃபி மதுஹபரா இருக்கிறாரு, அதுக்கு வந்து சட்டம் வேறு. அவருக்கு முழுமையான முறையில அவர் பொறு பணம் இருந்து கொண்டே இருக்க, குறையாமல் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஹனஃபி மதுஹபின்படி குறைந்தாலும் குறைந்தாலும் இடையில் குறையுது, அதிகமாக அதிகமாகுது, திரும்ப குறையுது, ஏறுது. ஆனா கடைசி சமயத்துல அவர் எந்த நேரத்தில் ஒரு வருடம் பூர்த்தியாகக்கூடிய சமயத்துல எந்த தொகையை வைத்திருந்தாலோ அந்த தொகையை வந்துவிட்டால் அவர் சரியான நம்முடைய ஜக்காத்தை நிறைவேற்ற வேண்டும். காரணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது தரஃபைல் ஹவுல், வருடத்தினுடைய இரண்டு இரண்டு ஓரங்களையும் பார்க்க வேண்டும். இதுதான் ஜக்காத்தினுடைய சுருக்கமான விஷயங்கள். மற்ற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் தனிப்பட்ட முறையில் கேளுங்கள், இன்ஷா அல்லாஹ் அதற்குண்டான பதில் கூறப்படும். அல்லாஹ் தாலா நம்ம கொடுத்த செல்வத்திலிருந்து நாம் சரியான முறையில் கணக்கிட்டு ஜக்காத்தை நிறைவேற்றக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தாலா மறைந்து தந்தருவானாக. மேலும் இந்த ரமதானுடைய மாசத்தில் நம்முடைய பாவங்களுக்காக அதிகமான முறையில் தௌபாக்களையும் இஸ்திக்ஃபாரையும் கேட்டு அல்லாஹ்வினுடைய மக்ஃபிரத்தை பெறக்கூடிய நல்ல அடியார்களாக அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.